Kanchi Kamakoti பீடத்தின் எழுபத்தி ஒன்றாவது பீடாதிபதியாக ஸ்ரீ கணேச sharma திராவிட் தேர்வு செய்யப்பட்டுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் முப்பதாம் தேதி ஸ்ரீ கணேச sharma திராவிடுக்கு kanchi sankarachariyar பூஜ்ய ஸ்ரீ shankara விஜயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் சந்நியாசிரம தீட்சை அருள உள்ளார். திருவாரூர் மாவட்டம் வலங்கைமானை பூர்வீகமாக கொண்ட வைதீக குடும்பத்தை சார்ந்த ஸ்ரீ கணேச sharma திராவிட் ஆந்திர பிரதேசத்தில் உள்ள துணி என்ற ஊரில் இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு பிறந்தவர். தமிழகத்திலிருந்து ஆந்திர மாநிலத்துக்கு குடிபெயர்ந்த வைதீக குடும்பத்தை சேர்ந்தவர்கள் தங்கள் பெயருக்கு பின்னால் திராவிட் என்ற அடைமொழியை சேர்த்து கொள்வதுண்டு. அப்படித்தான் இவர் ஸ்ரீ கணேச sharma திராவிட் ஆனார். இவரது பெற்றோர் பிரம்மஸ்ரீ துட்டு ஸ்ரீனிவாச சூரிய சுப்பிரமணிய தன்வந்திரி, அலிவேலு மங்காதேவி. பிரம்மஸ்ரீ துட்டு ஸ்ரீனிவாச சூரிய சுப்பிரமணிய தன்வந்திரி அன்னாவரம் ஸ்ரீ வீர வெங்கட சத்யநாராயண சுவாமி கோவிலில் விராட புரோகிதராக பணிபுரிந்து வருகிறார். தெலங்கானா மாவட்டம் நிஜாமாபாத்தில், நிர்மல் மாவட்டம் பசாராவில் உள்ள ஸ்ரீ ஞான சரஸ்வதி தேவஸ்தானத்தில் கர்நாடகாவை சேர்ந்த பிரம்மஸ்ரீ சந்துகுட்டுலு ஹோசமனே ரத்னாகர பட் sharma என்னும் ரிக்வேத கணபாடிகளிடம் ரிக்வேதம் பயின்றவர் ஸ்ரீ கணேச sharma திராவிட். தொடர்ந்து அங்கேயே வேதம் பயிற்றுவித்து வந்துள்ளார். ரிக்வேதம் தவிர யஜுர்வேதம், சாமவேதம், சதாங்கம், தசோபனிஷத் படிப்புகளையும் முடித்தவர் ஸ்ரீ கணேச sharma திராவிட். இவை மட்டுமல்லாது சாஸ்திர கல்வியை தொடர்ந்து கற்று வருகிறார். இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு வேத கல்வியை தொடங்கிய காலத்திலிருந்தே ஸ்ரீ kanchi kamakodi பீடத்தின் பூஜ்ய ஸ்ரீ sankarachariyar சுவாமிகளின் கவனத்தை ஈர்த்தவர் ஸ்ரீ கணேச sharma திராவிட். ஸ்ரீ kanchi kamakodi பீடத்தின் எழுபதாவது பீடாதிபதியாக திகழும் ஜகத்குரு பூஜ்ய ஸ்ரீ shankara விஜயேந்திர சரஸ்வதி sankarachariyar சுவாமிகள் kanchi kamakodi பீடத்தின் எழுபத்தி ஒன்றாவது பீடாதிபதியாக தேர்வு செய்யப்பட்டுள்ள ஸ்ரீ கணேச sharma திராவிட் அட்சய திருதியை நன்னாளான ஏப்ரல் முப்பதாம் தேதி kanchi காமாட்சியம்மன் கோவிலில் உள்ள பஞ்சகங்கா தீர்த்தத்தில் காலை ஆறு மணி முதல் ஒன்பது மணிக்குள் சந்தியாசிரம தீட்சை அருள உள்ளார்.